வணக்கம் மக்களே, இது உங்கள் சேனல் ikshiamar vlog. இந்த vlogல இன்றைக்கி கேந்திர வித்யாலயா பள்ளியில் சேர்ப்பதற்காக சில கோட்டாக்கள் உள்ளன. அதில் முதலாவதாக R T E quota, அதை பற்றித்தான் இந்த பதிவு. ஆர்டினா என்ன, ஆர்டியின் யூசஸ் என்ன, அதாவது ஆர்டியின் பயன் என்ன, யார் யார் ஆர்டியில் அப்ளை பண்ண முடியும், சரிங்களா, ஆர்டியின் வேக்கன்சிஸ் என்ன, இதுதான். What is R T E? ஆர்டினா என்ன? R T E என்றால் ரைட் டு எஜுகேஷன், அதாவது அனைவருக்கும் கல்வி, அதுவும் இலவசமாக. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் R T E act கொண்டு வரப்பட்டது, சரிங்களா. இது வந்து சென்ட்ரல் ஸ்கூலில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லா இடத்துலையும் எல்லா ஸ்கூல்லையும் நடைபெறுது. தமிழ்நாட்டில் இந்த ஸ்கீம் இருக்குது. அதாவது உங்கள் குழந்தைகளை வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த R T E quota மூலம் நீங்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த ஸ்கூல்லையும் நீங்கள் சேர்த்துக்கிறலாம். ஒரு நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பாங்க. அது வந்தவுடன் நீங்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த விதமான ப்ரைவேட் ஸ்கூல்லையும் நீங்கள் தங்களுடைய குழந்தைகளை எந்த விதமான எல் சாரி அனைத்து ப்ரைவேட் ஸ்கூலு, அந்த கவர்மெண்ட் ஸ்கூல், எந்த ஸ்கூலில் நீங்கள் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஸ்கூலில் R T E category யில் சேர்த்துக்கிறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் அவர்கள் கொடுக்கப்பட்ட கிரிட்டேரியா, அதாவது அவங்க கொடுக்கப்பட்ட விதிமுறைகளுக்கு ஏற்றாற் போல் இருக்கணும். அப்போ தான் உங்க உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், சரிங்களா. அதாவது அவன் சொல்லுவான் அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்குன்னு சொல்லுவான், ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் சொல்லுவாங்க. ஸோ அதாவது ந அருகில் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரைட்டீரியாலாம் பண்ணி ஃபில்ஃபில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில், சிபிஎஸ்சி ப்ரைவேட் ஸ்கூல் இருக்குது, எல்லாத்துலேயும் R T E இருக்குது. தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாக இருக்குது R T E. R T E government ஸ்கூலில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் R T E quota முறை இருக்குது. அதாவது ஸ்கூலில் உள்ள ஒவ்வொரு கிளாஸ்லேயும் சாரி ஒவ்வொரு ஸ்கூலில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆஃப் சீட்டு ஒவ்வொரு வகுப்புக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது, சரிங்களா. இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சீட்டு ஆர்டிக்கு கொடுத்தே ஆகணும். அவர்களுக்கு எந்த விதமான ஃபீஸு அந்த பெற்றோர்கள் கட்ட தேவையில்லை, சரிங்களா. அதை வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுது, தானே முன் வந்து அவங்களே கட்டிடுவாங்க. கவர்மெண்ட் வந்து அந்த ஸ்கூலுக்கு கொடுத்துருவாங்க. அதை வந்து கவர்மெண்ட் பண்ணிக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து உங்களுடைய கொஸ்டின், ஆர்டியில் யார் யார் அப்ளை பண்ணலாம், சரியா? R T E கோட்டாவில் யார் யார் அப்ளை பண்ணலாம்? அதாவது R T E கோட்டாவில் அப்ளை பண்ணுறதுக்கு எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. யாரும் பண்ணணுமா பண்ணலாம் நீங்கள், சரிங்களா? யார் வேணுமாலும் பண்ணலாம் நீங்கள் RTE கோட்டாவில். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்கூலுக்கு அருகில் இருக்கணும். அதாவது பெரிய மாநகராட்சியான மதுரை, சென்னை, கோவை இதில் வந்து அஞ்சு கிலோமீட்டர் கொடுத்துருப்பாங்க. ஸ்கூல்லேருந்து உங்கள் வீட்டு வீட்டின் இடைப்பட்ட தொலைவு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். கேவி மற்ற ஸ்கூலில் வந்து எட்டு கிலோமீட்டர் வச்சுருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது தான் தெரியும் உங்களுக்கு நம்ம எந்த category யில் வரோம், அஞ்சு கிலோமீட்டரா எட்டு கிலோமீட்டரான்னு சொல்லிட்டு. அதாவது இப்போ மதுரையில் வந்து அஞ்சு கிலோமீட்டர், இப்போ காரைக்குடியில் உள்ள ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அது வந்து எட்டு கிலோமீட்டர் கொடுத்துருப்பாங்க. எட்டு கிலோமீட்டர் ரேடியேஷனில் குழந்தைகளை கொண்டு சேர்த்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் சேர்க்கும் போது என்ன பண்ணணும், ஒரு டிஸ்டன்ஸ் சர்டிஃபிகேட் ஒன்று இருக்குது, அதான் ஃபார்மேட் ஒன்று இருக்குது. அந்த டிஸ்டன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் செல்ஃப் டிக்ளரேஷன் மாதிரி எழுதி சைன் பண்ணி கொடுக்கணும். எங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஸ்கூலுக்கு உள்ள தொலைவு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இன்னொன்று வந்து இந்த ஆர்டியில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப பேர் கேட்குறீங்க, நான் வந்து எங்கள் தாத்தா பாட்டி வீட்டிலேருந்து பண்ணலாமா, இல்லை கொலீக்ஸ் வீட்டிலேருந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏன்னா ஆர்டிஐ வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் கவனிப்பு உண்டு, சரிங்களா? யாருக்கும் தப்பாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் ரெசிடென்சியல் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு வந்து போஸ்டல் ஐடி அது இருந்தால் ஓகே, ஆதார் கார்டு இருந்தால் பெஸ்ட்டு, இல்லைன்னா கேஸ் பில்லு, கேஸ் ரிசிப்ட் சொல்லுவாங்க, அது புத்தகம் இருக்கணும். கேஸ் ரிசிப்ட் என்னை பொறுத்தவரைக்கும் கேட்பாங்க. இன்னொன்று புத்தகம், டெலிஃபோன் பில்லு இருந்தால் ரைட் ஓகே. தென் வந்து ஆ ரெண்டல் அக்ரிமெண்ட் அது இருக்கணும். இன்னொன்று வந்து முக்கியமான விஷயம், எப்போ அப்ளை பண்ண போகிறீங்களோ அதற்கு ரெண்டு மாதத்துக்கு முன்பே அந்த டேட்டை பேக் டேட்டில் கேட்பாங்க. ரிசிப்ட், அதாவது கேஸ் ரிசிப்ட்னா இதுக்கு முன்னாடி இருந்தீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சில ஸ்கூலில், ஏன்னா என்கிட்ட இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருந்துருக்காங்க. ஸோ அதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருக்கேன், எங்கள் அம்மா அப்பா இங்கே இருந்தாங்க, அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ளை பண்ணிவிட்டு கொடுத்துருக்கேன். அப்புறம் எனக்கு கொடுத்துருக்காங்க எனக்கு, சரிங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி யார் யார் அப்ளை பண்ணலாம், அதாவது அடுத்த கான்செப்டே அதே கான்செப்ட் தான். கான்செப்டில் அடுத்து யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதில் வந்து எப்படின்னா,
ஆர்டியில் ஃபஸ்ட்டு வந்து disability பர்சனல், அதாவது உடல் ஊனமுற்ற குழந்தைகளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து ஆர்டியில் சீட்டு கொடுக்கப்படும். அதற்கு அடுத்து தான் மற்ற பிரிவினருக்கு.
அடுத்த category வந்து below income group. யார் ஒருவர் மூணு லட்சம் முதல் ஆறு லட்சம் வரை அவர்களுடைய ஆண்டு வருமானம் இருக்கிறதோ, தாய் மற்றும் தந்தையர் இருவரின் வருமானத்தை சேர்த்து அவர்கள் இந்த category யில் சமர்ப்பித்து கொள்ளலாம், சரிங்களா?
அடுத்த category economically weaker section, சரிங்களா? அதாவது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க.
இவர்கள் வந்து தாசில்தாரோ டெப்டி தாசில்தாரோ இல்லை எஸ்டிஎம்ஓ யார்கிட்டயோ இருந்து சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கணும். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணும்போதும் அந்த அப்ளிகேஷனுடைய நம்பர், அதாவது அந்த ரிசிப்டோடைய நம்பர் அங்கே மென்ஷன் பண்ணியிருக்கணும். சரிங்களா? அதில் கேட்டிருப்பாங்க, யார்கிட்ட வாங்கினீங்க, இதை யார்கிட்ட வாங்கினீங்க, எப்போ வாங்கினீங்கன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கணும். அடுத்து வந்து bpl below poverty line, இதில் உள்ளவங்களும் வாங்கலாம். சரிங்களா? அதாவது bpl ல below poverty line சொல்லிட்டு ஒரு கார்டு கொடுத்துருப்பாங்க, அந்த மக்கள் இதில் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இந்த நாலு கிரிட்டேரியா சொன்னேனே, இந்த நாலுக்குள்ளே இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சீட்டு முடிஞ்சிருச்சுன்னா முடிஞ்சிருச்சுன்னா மற்றவங்களுக்கு ஆர்டியில் சீட்டு கிடைக்காது. அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு சீட்டு கிடைக்காது. ஆனால் இந்த category யில் சீட்டு ஃபில் ஆகலை என்றால் மட்டுமே மற்றபடி எஸ்சி எஸ்டி ஓபிசி அவர்களுக்காக சீட்டு ஒதுக்கப்படும். புரிஞ்சுக்கிச்சா? அதாவது இந்த நாலு செக்ஷனில் உள்ளவங்களுக்கு ஆர்டியில் சீட்டு ஃபஸ்ட்டு பீரியடில் கொடுப்பாங்க. இதில் வேக்கன்சி இருந்தால் மட்டுமே அடுத்து எஸ்சி எஸ்டி ஓபிசி நான் கிரிமிலேயருக்கு சீட்டுக்கள் ஒதுக்கப்படும். நல்லா நான் வச்சுக்கோங்க, கேட்காதீங்கன்ட்டு எஸ்சி எஸ்டிக்கு கிடைக்குமா, ஓபிசி நான் கிரிமிலேயர் கிடைக்குமான்னு கேட்காதீங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? அதில் வேக்கன்சி இருந்தால் இதில் உள்ளவங்களை உள்ளே சொல்லிடுவாங்க உள்ளக்க. அதாவது அதில் வேக்கன்சி இருந்தால் இதில் உள்ளவங்களை அதில் சேர்த்துக்கிடுவாங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி அவங்கள அடுத்த category ஆர்டியில் சேர்த்துக்கிடுவாங்க. ஆனால் எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா என்ன? அஞ்சு கிலோமீட்டர் இல்லைன்னா எட்டு கிலோமீட்டர், அதுக்கு இடைப்பட்ட தொலைவில் நீங்கள் இருக்கணும். உங்கள் வீடும் உங்கள் பள்ளியும் இதுக்கு இடைப்பட்ட தொலைவு இருக்கணும். இதுதான் மெயின் கிரிட்டேரியா. ஸோ இதை ஃபில்ஃபில் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆர்டியில் அப்ளை பண்ணிக்கிறலாம். இன்னொன்று வந்து கவர்மெண்ட் செக்டரில் உள்ளவங்க, கவர்மெண்ட் செக்டரில் சென்ட்ரலி இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களும் ஆர்டியில் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அவர்களும் என்ன எதை வச்சு அப்ளை பண்ணுவாங்க? அந்த அஞ்சு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் அந்த வேரியேஷனை வச்சு தான் அப்ளை பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இன்கேஸ் கவர்மெண்ட் சர்வெண்ட் யாராவது ஆர்டியில் அப்ளை பண்ணி கிடச்சிருச்சுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் கொடுக்கும் அந்த குழந்தைக்கான சலுகை சிஇஏ சொல்லுவாங்க, அதாவது சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் அலவன்ஸு, அதை நீங்கள் வாங்க முடியாது, கிளைம் பண்ண முடியாது. இன்கேஸ் கிளைம் பண்ணிங்கன்னா இந்த ஆர்டியில் நீங்கள் அந்த குழந்தைக்கு ஃபீஸ் கட்டிக்கிட்டே இருக்கணும். இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஒன்று இங்கே வாங்கினீங்கன்னா அங்கே கட்டணும், அங்கே வாங்கலைன்னா இங்கே கட்ட தேவையில்லை. ஸோ இதுதான் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு. சரிங்களா? அதாவது இதில் இந்த பிலோ புவர்ட்டி சொன்னேன், அவர் low income group சொன்னேன். இதில் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட்டும் இதில் பண்ணலாம். ஏன் தெரியுமா? அவர்களும் இதில் எலிஜிபிள். ஏன்னா சிலர் எல்லாத்துக்கும் வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னு தெரியல. இது வந்து இந்த ஆக்ட் வந்து முன்பு போடப்பட்டது. சரிங்களா? அதனால் இப்போ மாற்றிருக்கலாம் சான்சஸ் உண்டு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. சரிங்களா? அப்புறம் வேக்கன்சிஸ். அடுத்ததாக ஆர்டியில் வேக்கன்சிஸ். ஆர்டியில் வேக்கன்சிஸ் வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வேக்கன்சிஸ், இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். அதாவது நூற்றில் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சீட்டு RTE category க்கு, அதாவது நூற்றி அறுபது சீட்டுனா அதை கால்வாசி சீட்டு நாற்பது சீட்டு RTE category க்கு ஒதுக்கப்படும். பாக்கி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் சீட்டு சர்வீஸ் category. இந்த RTE category இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, யார் யாருக்கு என்னென்னு சொல்லிட்டேன். சரிங்களா? எக்கச்சக்க கோட்டாஸ் இருக்குது. RTE category முடித்தோடனே அடுத்து தான் வந்து சர்வீஸ் கேட்டகரியிலலாம் வருவாங்க. ஸோ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சீட்டு ஃபஸ்ட்டு போயிடும், அதுக்கடுத்து சர்வீஸ் கேட்டகரியில் வருவாங்க. சர்வீஸ் கேட்டகரியில் சர்வீஸ் கேட்டகரியில் உள்ளவங்க அப்ளை பண்ணி வாங்கின மீதம் போக அடுத்த வந்து காஸ்ட் கேட்டகரிக்கு category ஒன்று, category two, category three, four, ஃபைவ்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சிஸ்டமாக போய்கிட்டே இருக்கும். அதான் வேக்கன்சி. அதாவது வேக்கன்சி இருக்க இருக்க அங்கே அடுத்த அடுத்த ஆளுகளை எலிஜிபிள் உள்ள ஆளுகளை சீட்டு கொடுப்பாங்க. சரிங்களா மக்களே? இதுதான் RTE பற்றி. RTE quota கேவி ஸ்கூலில் மட்டும் இல்லை, கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில் மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த RTE கோட்டாக்கு அந்தந்த ஸ்டேட்டு ஒரு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த டயத்தில் உங்களுக்கு தேவையான, அதாவது எந்த ஸ்கூலில் படிக்க வைக்க போகிறீங்களோ அந்த ஸ்கூலில் ஆர்டியில் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால், மேற்பட்டு நான் சொன்ன எல்லா எலிஜிபிளும் உங்கள்கிட்ட இருந்தால், நீங்கள் அதன் அடிப்படையில் தங்களுடைய குழந்தைகளை அட்மிஷனுக்காக எந்த விதமான ப்ரைவேட் ஸ்கூல்லையும் எந்த ப்ரைவேட் ஸ்கூல்லையும் எல்லா ஸ்கூல், அதாவது ஆல் இண்டியா பேசிஸில் மற்றும் தமிழ்நாடு பேசிஸில் எக்கச்சக்க ஸ்கூல் உண்டு. எல்லாத்துலேயும் RTE இருக்கும் மேக்ஸிமம். அந்த ஸ்கூலில் ஃபுல்லாக நீங்கள் அந்த அப்ளிகேஷன், அதாவது உங்களுக்கு கிரிட்டேரியா படி நீங்கள் தங்களுடைய குழந்தைகளை சேர்த்துக்கலாம். சிபிஎஸ்சி ஸ்கூலு, போர்டிங் ஸ்கூலு, எல்லா ஸ்கூல்லையும் நீங்கள் அந்த இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் RTE கோட்டாவில் உள்ள சீட்டை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து கவர்மெண்ட்டு உங்களுக்காக செய்யும் சலுகை. RTE எல்லாத்துக்கும் இலவச கல்வி தேவை என்பதற்காக. சரிங்களா? வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள மக்கள் அனைவரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டது அந்த RTE quota. ஸோ மக்களே, உங்களுக்கு ஏதாவது RTE கோட்டாவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் கால் பண்ணி கேளுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரிங்களா? கமெண்டில் தான் ஆல்ரெடி கேட்குறீங்க, ரிப்ளை பண்ணுறேன். ஸோ மேற்கொண்டு ஏதாவது டவுட்னா சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து சந்திப்போம் அடுத்த ஒரு தகவலுடன். நன்றி, வணக்கம்.